தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 22.4.2025 ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கு. அதாவது தென் மாவட்டம், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் தற்பொழுது மிகவும் கடுமையான வெப்பநிலையாக தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து இனி வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக வெப்பநிலை மிக அதிகமாக உயரப்போகுதுங்க. தயவு செய்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மதிய நேரம், அதாவது இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையான வெப்பநிலை உயரப்போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மதுரை, அதே போல் இந்த திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயமுத்தூர், பொள்ளாச்சி, திருச்சி, தஞ்சாவூர், பெரும்பாலும் இந்த மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் மிகவும் கடுமையான வெயிலாக தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கு. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமா இருங்க. அதே போல் விவசாயிகள் வந்து நீங்கள் வந்து வயலை வேலை பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து பாதுகாப்பாக வேலை பாருங்க. அதாவது விவசாயிகள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயலை வந்து வேலை பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து இந்த தலையில் துண்டு கூட போடாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அதிகமான வெயிலை வந்து வேலை பார்ப்பீங்க. ஸோ தயவு செய்து தலையில் துண்டு போட்டு நீங்கள் வந்து நிழலில் உட்கார்ந்து உட்கார்ந்து வேலை பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக விவசாயத்திற்கு ஏற்ற அளவு சிறப்பான மழையெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டு நல்ல சிறப்பான மழையெல்லாம் இருக்குங்க, கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்க போது. என்ன சார் இது வெயில் மட்டுமே அடிக்குது, ஆனால் மழையை காணும் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக மழை வருதுங்க, கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். நேற்று வந்து அறிவித்தபடியே பொள்ளாச்சியில் மழை பெஞ்சிருக்கு. அதே போல் மதுரைக்கு தெற்கு புற மழை பெஞ்சிருக்கு. அறிவித்த இடங்களில் மழை வந்து சரியாக பெய்யுது. ஆனால் இன்னும் மழை பெய்யாத இடங்களும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் அதிகமான ஒரு மழை இருக்குது. கவலைப்படாதீங்க, சரிங்களா? நிச்சயமாக வரக்கூடிய மாதங்களை வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக கனமழை மிக கனமழை என தீவிரமாகுவது உறுதி. எல்லா இடங்களுக்கும் குறிப்பாக வரக்கூடிய மாதங்களில் மேற்கு உள் மாவட்டங்கள், அதாவது மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. கண்டிப்பாக மிக கனமழைக்கே வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக நான் வந்து சொல்றேன், மிக கனமழை கோயமுத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பெய்ய போதுங்க.
அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, தென் மாவட்ட உள்பகுதி, வேலூர், ராணிப்பேட்டை வட உள் மாவட்டங்களுக்கு கனமழையும் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகலாம். எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒன்றே ஒன்று தான் புரிந்து கொள்ளுங்கள், மழை இருக்குது. ஸோ மழை வந்து இப்போதைக்கு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே தான் அந்த பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி வந்து தேதி 22, 23, 24, 25, 26 இன்னும் ஒரு 4 தினங்களுக்கு நம்ம தமிழகத்திற்கு சில இடங்களில் மட்டும்தான் மழை பெய்யுங்க. பரவலான மழை வந்து எதிர்பார்க்காதீங்க, சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே எதிர்பாருங்க, கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக மே முதல் வாரம் பார்த்தீங்கன்னா சிறப்பான தரமான மழையெல்லாம் கண்டிப்பாக மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பாருங்க. மிக கனமழை 20 சென்டிமீட்டர் மேலே கூட மிக கனமழை பதிவாகலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை இருக்குது. தயவு செய்து பொறுமையாக இருக்கவும், சரிங்களா? தயவு செய்து பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக மழை உண்டு. ஸோ அடுத்து இன்று நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் வாங்க பார்க்கலாம். நேற்று அறிவித்த இடங்கள்லாம் மழை பெஞ்சிருக்கு தென் மாவட்டங்களில். இன்றைக்கும் தென் மாவட்டங்களுக்கு இனிமேல் தினமும் மழை உண்டுங்க. இனிமேல் தினசரி தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மழை வந்து இருக்கும். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே பரவலாக தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குங்க. 27ஆம் தேதிக்கு மேலே தான் டெல்டாவிற்கே மழை வரும்போது தெரிகிறது. அதாவது டெல்டா 27ஆம் தேதிக்கு மேலே டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை உண்டு. வட மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே தான் மழை பரவலாக மாறும். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கோயமுத்தூர், கரூர், சேலம், திருவண்ணாமலை, ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் அடுத்த 5 தினங்களுக்கு, அதாவது 26ஆம் தேதி வரைக்கும் சில இடங்களில் மட்டும் மழை இருக்குங்க. ஆனால் 27ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பரவலாக, அதாவது நம்ம தமிழகத்திற்கு மேற்கு உள் மாவட்டம், டெல்டா, வட மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே வந்து எதிர்பாருங்க. கண்டிப்பாக 27ஆம் தேதிக்கு மேலே சிறப்பான மழை வந்து பரவலாக இருக்குது, கவலைப்படக்கூடாது. ஸோ அடுத்து நம்ம இன்னைக்கு பார்ப்போங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் தூத்துக்குடி, காயல்பட்டினம், திருநெல்வேலி எல்லாமே வெப்பநிலை உயராமல் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. அதாவது இலங்கையில் மழை பெய்யும் இடம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பெய்யுது. குறிப்பாக அந்த தெற்கு இலங்கை, வட இலங்கைக்கு மிக அருகே பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா பகுதியில் மழை பெய்யுது. ஆனால் மழை பெய்யும் இடம் வேறு, ஆனால் மேகமூட்டம் வரும் இடம் மேகம், அதாவது வேறாக இருக்குது. அதாவது மழை அப்படிங்கிறது தென் மாவட்டம் அருகே பெய்யவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு மிக நெருக்கமாக தான் மழை பெய்யுது கடலில். ஸோ அங்கே மழை பெய்யும் இடம் வேறு, ஆனால் அங்கிருந்து அந்த கிளவுடு, அதாவது அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த இருந்த மேகங்கள், அதாவது இந்த தூறல் மிதமான மழை மட்டுமே தரக்கூடிய ஒரு மேகமாக அப்படி தென் மாவட்டம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் அந்த வெப்பம் அப்படிங்கிறது உயராமல் காலையில் ஒரு 7 மணி போல் பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலை உயராமல் அப்படியே இருக்குது, காலை வெயில் அடிக்காமல் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக வெயில் அடிக்க தொடங்கும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை உயர்ந்த பிறகு கனமழை எதிர்பாருங்க.
நேற்று அறிவித்த போல் இன்றைக்கும் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் சில இடங்களில் கனமழை இன்றைக்கு வந்து இருக்குங்க. அதே போல் நாகர்கோவில், நாங்குநேரி, திசைவிளை, கன்னியாகுமரி மாவட்டம் சில இடங்களில் வந்து கனமழை எதிர்பாருங்க, கண்டிப்பாக இருக்குது. அதே போல் காயல்பட்டினம், தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் இடப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக கனமழை பெய்யும். கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை நேற்று போல் இன்றும் கனமழை வரலாம், கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல் இந்த பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்குப்புறம், அதாவது இந்த பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, மேலூர், அருப்புக்கோட்டை சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கும் மதுரை மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது மதுரைக்கு நெருக்கமாக மழை வந்து வரும்பொழுது மதுரைக்கு நெருங்குது. அதாவது மேலூர், சிவகங்கை, மானாமதுரை நேற்று பார்த்தீங்கன்னா சிவகங்கை மானாமதுரைக்குள்ள உருவான மழை வந்து அப்படியே மதுரைக்கு நெருக்கமாக வந்தது. ஆனால் மதுரை மாநகரத்தை ஒதுக்கிவிட்டு மதுரைக்கு தெற்கு புறம் வழியாக அந்த மழை மேகம் அப்படியே அதிவேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த கடந்த ஒரு சில நாட்களாகவே மதுரை சுற்றி மழை பெய்யுது. அதாவது வாடிப்பட்டியில் மழை பெய்யுது, நத்தத்தில் மழை பெய்யுது, மேலூரில் மழை பெய்யுது, இந்த பக்கம் மானாமதுரை தினமும் மழை, அருப்புக்கோட்டையில் மழை பெய்யுது, கோவில்பட்டியில் மழை பெய்யுது. ஆனால் மதுரையில் அந்த ஒரு சென்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒதுக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வந்து சிவகங்கை, மானாமதுரை, மேலூர், மதுரை, அதாவது மதுரையில் மழை வரணும்னா இந்த சிவகங்கை மானாமதுரையில் ஒரு மழை மேகம் உருவாகணும். அது கண்டிப்பாக உருவாகும். அப்போது இந்த மதுரைக்கு நெருக்கமாக ஒரு மழை மேகம் உருவாகணும். அதாவது மேலூரில் உருவாகணும், அப்படி இல்லைன்னா மதுரைக்கு கிழக்கே தான் உருவாகணும். ஏன்னா இந்த மழை மேகம் அப்படிங்கிறது அது வந்து மேற்கு திசை நோக்கி தான் நகரும். ஏன்னா காற்றோடைய அமைப்பு அப்படி தான். அதாவது வளிமண்டல காற்று வந்து உயர் அடுக்குகளை அது வந்து ஒரு ஜெட் காற்று வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து அது அப்படியே அதிவேகமாக மேற்கு நோக்கி போகுது. இதனால் இந்த உயரமான மேகங்கள் அப்படியே வானத்தில் உயரமான மேகங்கள் அப்படி போகும்பொழுது அது அப்படியே மேற்கு திசை நோக்கி அதிவேகமாக போகும். ஆனால் இந்த தரை காற்று பொறுத்த வரைக்கும் அதுவும் கிழக்கிலிருந்து மேற்கு திசை நோக்கி தான் இருக்குது. அதாவது தரை காற்றும் கிழக்கிலிருந்து மேற்கு திசை நோக்கி தான் இருக்குது. வளிமண்டல காற்றும் கிழக்கிலிருந்து மேற்கு திசை நோக்கி தான் வீசிட்டு இருக்கு. இதனால இந்த சிவகங்கை மானாமதுரையில் உருவாகக்கூடிய மழை அப்படிங்கிறது அது கண்டிப்பாக மேற்கு திசை நோக்கி தான் நகரும். அதாவது மேலூர் மதுரை நோக்கி தான் வரும். இன்னைக்கு வந்து எதிர்பாருங்க. இன்னைக்கு வந்து இந்த திருப்பத்தூர், அதாவது எங்கே உருவாகணும்னா இந்த திருப்பத்தூர், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை இங்கெல்லாம் மலை மேகம் உருவாகி அது அப்படியே மேற்கு புறம் வழியாக மதுரையை நோக்கி வரலாம். அதாவது மதுரைக்கு நெருக்கமாக வருதுங்க. நம்ம என்ன ஒரு பிரச்சனைனா மதுரைக்கு மழை வந்து நெருங்குது. ஆனால் நெருங்கும் பொழுது திடீரென்று ஒரு சூறாவளி காற்று, திடீரென்று ஒரு ஜில்லென்று ஒரு குளிர்ச்சியான காற்று வந்து மதுரைக்கு வந்து அனுப்புது. ஸோ அப்படி வந்து அனுப்பவே கூடாது. அப்படி அனுப்பினால் அது வந்து வெப்பசலன மழை வந்து தடைபெறும். அதாவது எப்போதுமே மழை இப்போ வந்து மேலூரில் மழை பெய்யுது, அதே போல் திருப்பத்தூர், இந்த சிவகங்கை, மானாமதுரையில் மழை பெய்யுது அப்படின்னா மதுரையில் மழை வருவது போல் அப்படியே மேகங்கள்லாம் கிளவுடு அப்படி நெருங்குது. ஸோ அப்படி நெருங்கும் பொழுது எந்த ஒரு காற்றும் அடிக்கக்கூடாதுங்க. அதாவது மழை பெய்து காற்று அடித்தா அது அப்புறப்பட்ட விஷயம். அது வந்து மழை பெஞ்ச அப்புறம் காற்று தொடங்குது, வலுவான காற்றாக வீசுது, அது சூறாவளி காற்று. ஆனால் மழை தொடங்குவதற்கு முன்னாடி காற்று வந்து அடிக்கவே கூடாதுங்க. அப்படி அடித்தால் அது வந்து குளிர்ச்சியான காற்று வந்து முக்கியமாக அடிக்கக்கூடாது. ஒருவேளை குளிர்ச்சியான காற்று, ஜில்லென்ற காற்று வந்து மழை வருவதற்கு முன்னாடி அனுப்பப்பட்டது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் இடங்களுக்கு மழை வராது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு தடையாக ஏற்படுத்திவிடும். கடந்த சில நாட்களாகவே மதுரையில் அதே தாங்க நடக்குது. அதாவது சுற்றி மழை பெய்யுது, சுற்றி மழை பெஞ்சு வெறும் குளிர்ச்சியான மட்டும் காற்று மட்டுமே மதுரையில் அனுப்பிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து எதிர்பாருங்க, மதுரைக்கு வாய்ப்பு இருக்குது. மேலூர், அதே போல் விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டியில் அதிக வாய்ப்பு இருக்குது. மதுரை மாநகர் கூட கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாடிப்பட்டி, அதே போல் சின்னசலாம்பட்டி, திண்டுக்கல், மணப்பாறையெல்லாம் நத்தம்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேடசந்தூர், ஒட்டஞ்சத்திரம் இங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. வத்தலகுண்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. பெரியகுளம், கொடைக்கானல் மற்றும் போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம் சில இடங்களில் மழை இருக்குது. பழனி கூட சில இடங்களில் பழனி இந்த முருகன் கோவில், ஒட்டஞ்சத்திரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொள்ளாச்சியில் மழை எதிர்பாருங்க. இன்றைக்கி வந்து பொள்ளாச்சியில் கூட வாய்ப்பு இருக்குது. பெரிய நகமம், அதே போல் கோயம்புத்தூருக்கு மேற்கே தான் மழை இருக்கும். பாலக்காடு, அந்த பொள்ளாச்சி, பெரிய நகமம், அதே போல் வேட்டைக்காரன் புதூர், வால்பாறைக்கும் பொள்ளாச்சி ஈடுபட்ட பதில் கனமழை உருவாகலாம். நேற்று அப்படியே தான் மழை பெஞ்சிச்சு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பெய்யலாம். ஸோ இன்றைக்கும் தெளிவாக சொல்ல போனால் தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மழை கண்டிப்பாக இருக்குங்க. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழை மேகம் மட்டுமே உருவாகலாம், ஆனால் வாய்ப்பு குறைவு தான். டெல்டாவில் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. நேற்று போல் இன்றும் ஒரு மிக தெளிவான வானம் காணப்படலாம், ஆனால் மழை மேகம் உருவாகலாம். திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, வடக்கு டெல்டாவில் மட்டும் ஒரு சில இடங்களில் கனமழை இருக்குது. வட உள் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா கிழக்கு திசை காற்று வந்து அப்படியே மேற்கு கர்நாடகாவில் போய் குவிக்கப்படுகிறது. இதனால கர்நாடகாவில் மட்டும்தான் மழை பெய்யும். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் இந்த வாய்ப்பு குறைவு தான். சேலத்தில் கூட, சேலம், ஈரோடு கூட வாய்ப்பு கம்மி தான். ஒரு சில இடங்களில் வேணால் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்குறாங்க. அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடில் ஏதேனும் ஒரு சில இடத்துல மட்டும் மழை மேகம் உருவாகி மழை வந்து கொடுக்கலாம். அதை வந்து பரவலாக மாறாதுங்க. சேலம் அப்படி சேலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆத்தூரில் மழை மேகம் உருவாகலாம். ஆத்தூரில் மழை மேகம் உருவானா அது பரவலாக மாறாது. ஆத்தூரில் உருவாகி அது அப்படியே சேலம் வரைக்கும் வந்து மழை கொடுத்துட்டு போகலாம், அவ்வளோதாங்க. அதே போல் ஈரோடில் ஒரு மழை மேகம் சத்தியமங்கலத்தில் உருவாகலாம். ஏதாவது ஒரு சில இடங்கள் மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுத்து விட்டு போகும். ஆனால் பரவலாக மழை இருக்காதுங்க. தயவு செய்து பரவலாக இருக்காது. வரக்கூடிய நாட்களை வேணால் எதிர்பாருங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே பரவலாக மழை உண்டு. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் செக் பண்ணுறோங்க. வட மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்களுக்கு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. நன்றி.